செங்கல்பட்டில் திமுக அரசின் மீது கடும் கண்டனம். பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தவெக தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு தாம்பரத்தில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் தவெக சார்பில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட மாவட்டத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் முன்னூறு பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தவெக கட்சியின் மகளிர் அணி நிர்வாகிகள் ஷீபா, இந்து, ஐஸ்வர்யா, திவ்யா, ஐஸ்வர்யா, விக்டோரியா, மகாலட்சுமி, அஸ்வினி, பிரியா, தமிழ்செல்வி ஆகியோர் இணைந்து ஏற்பாடு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் தவெக கட்சியின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் கில்லி டி சரத்குமார் தலைமையில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. முன்னூறு பேருக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் தற்போதைய ஆளும் திமுக அரசு மீது கடும் கண்டனம் தெரிவித்தனர். திமுக அரசின் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு போதிய பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்பதையும், பெண்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறைகள் மற்றும் கொடுமைகளை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை குறித்தும் வலியுறுத்தினர். பெண்கள் பாதுகாப்பு மற்றும் சமத்துவ உரிமைகளை உறுதிப்படுத்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மகளிர் குறித்து அனைத்து விதமான அநீதிகளையும் முற்றுகையிட வேண்டும் என கட்சி நிர்வாகிகள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.